ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க இது. புளி ரசம் கருவாடு கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு நான் மூணு கத்திரிக்காய் எடுத்து சுட்டு அந்த தொலியை உரித்து எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். மசிச்சு வச்சது கூட கொஞ்சோண்டு சீரகம், நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லி இலை, தேவைக்கேற்ப உப்பு, சின்ன தக்காளி பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இது பண்ணிடுங்க. அவ்வளோதான், புளி தண்ணி ரெடி. இப்போ கருவாடு கூட்டு செய்யலாமா? ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானக்கப்புறம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் சாலை கருவாடு எடுத்திருக்கேன். அந்த சாலை கருவாடில் உள்ள நடு முள்ளை மட்டும் தூர போட்டு சதையை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிங்கன்னா உப்பெல்லாம் போயிடும். அந்த சதையை மட்டும் எடுத்து வெங்காயத்தை கூட நல்லா சேர்த்து வதக்குங்க. வதக்கிட்டு ரெண்டு தக்காளி பழத்தையும் வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், கருவாட்டு கூட்டு ரெடி. சிம்பிளான டிஷ்ங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள்.